நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நான் பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கே எல்லா உண்மையுமே ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போனோம் அப்படின்றவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் நாம் எதிர்பார்த்த மாதிரி நம்ம கௌதம் அடித்து இந்த எஸ்எஸ்கேவை எல்லா உண்மையுமே வர வச்சுட்டாங்க. ஏன்னா நாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. நான் தான் வந்துட்டு சொல்லிட்டு இப்படி ஒரு கேவலமான பள்ளியை நாகு மேலே போட்டு அவனுடைய வீட்டில் இருக்கிறவங்கள பிளாக்மெயில் பண்ணி இப்படி பண்ணிட்டேன். அதே சமயம் நான் இந்த ஒரு தப்பு மட்டும் அல்ல, இன்னும் வந்துட்டு இந்த கௌதமோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என் பக்கம் வர வச்சு கௌதம் மேலே வீண் பழி போட்டு இந்த ஒரு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கௌதமனா கெட்டவன் காமிச்சிட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் நான் தான் தப்பு. அதே சமயம் பார்த்தீங்களான்னா கௌதமோட இந்த ஒரு கம்பெனியில் அடிக்கடிக்கு வந்துட்டு திருட்டுத்தனம் பண்ணுறதும், இப்படி வந்துட்டு லீகலாக ஃபைலை மாற்றி வைக்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா எல்லாமே வந்துட்டு என்னுடைய குற்றம் தான். நான் வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு கௌதம் மேலே இலக்கிய மேலே ஒரு பழியை போட்டு அவங்கள எப்படியாச்சும் வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டு அவங்களுடைய மொத்த சொத்து பத்தும் அஞ்சலி பேரில் மாற்றி அதுக்கு உரிமை கொண்டாடணும்னு தான் நான் நினச்சேன் அப்படின்னு எல்லா உண்மையுமே வந்துட்டு ஒத்துக்க போகிறாங்க. கண்டிப்பாக இவ்வளோ சீக்கிரம் நம்ம கௌதம் இலக்கியமா இந்த ஒரு எபிசோடை முடிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆல்ரெடி வந்துட்டு இந்த தக்ஷாசினிக்கு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கேவோட உண்மையான முகமே தெரியல. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட முன்னாள் மனைவி வந்துட்டு இந்த ரேவதி அப்படின்ற உண்மையை வந்துட்டு தெரியாமல் இவ்வளோ நாளாக முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரேவதிக்கு பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணும். இந்த எஸ்எஸ்கே ஜெயிலுக்குள்ளே போகிற தருணத்தில் கண்டிப்பாக இந்த எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இந்த கேடுகட்ட எஸ்எஸ்கேவோட புள்ள வந்துட்டு இந்த கௌதமுக்கு அப்பாவாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் வெளியே வருவாங்க. கண்டிப்பாக இவங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராட் வேலைக்கும் இன்றைக்கி முற்றுப்புள்ளி வச்சே தீரணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க.